அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மகத்து அன்னைக்கு தான் சிவபெருமானுக்கு முருகன் வந்து முருகப்பெருமான் வந்து மந்திரம் வந்து உபதேசம் பண்ண நாள். அது முக்கியமான நாள். இந்த மந்திரத்தை வந்து சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ண நாள்னா அந்த மாசி மகத்து அன்னைக்கு தான். அதனால தான் அன்னைக்கு வந்து புண்ணிய நாளாக நம்ம கருதுகிறோம். ரெண்டாவது வந்து உமா மகேஸ்வரி ஆகிய பார்வதி தேவி வந்து தட்சிணா தேவியாகிய அவதாரம் எடுத்த நாளாகவும் கருதப்படுகிறது. அதனால ஒவ்வொரு பெண்களும் வந்து ரொம்ப முக்கியமாக விரதம் இருந்து கடைபிடித்தால் உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் வளங்களும் பெருகும். அதனால அன்றைய நாள் நீங்க வந்து பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமாக விரதம் இருந்து கடைபிடிக்கணும். ரெண்டாவதாக நம்ம பெருமாள் பெருமள்ளராகிய பெருமாள் வந்து பாதாளத்தில் இருந்த பூமியை வந்து மேலே கொண்டு வந்து இந்த அனைத்து உயிரினங்களையும் படைத்து மனிதர்களுக்கும் இந்த பூமியை கொடுத்ததுனால தான் பெருமாளை வந்து நம்ம வந்து கும்பகோணத்தில் இருக்கின்ற பெருமாளை வந்து நீராடி மகாமக குளத்தில் நீராடி பெருமாளை வந்து வணங்குறோம். அப்போ இந்த பூமியை வந்து மக்களுக்காக கொடுத்ததே இந்த பெருமாள் தான். யாரு? பெருமள்ளராகிய பெருமாள். அந்த அளவுக்கு அன்னைக்கு இந்த மாசி மகம் வந்து முக்கியமான நாளாக இருக்குது. பூமியே வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாளாக அமையுன்றதை பார்த்துக்குங்க. அன்னைக்கு வந்து அனைத்து செல்வங்களும் வளங்களும் வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தான் பெருமாள் வந்து இந்த பூமியை வந்து மேல மேலோகத்துக்கு கொண்டு வந்து பூமியை வந்து எல்லா மக்களும் உயிர் வாழணும் அப்படின்றது எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து பெருமாளை வந்து வணங்குறோம். இது ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அதனால அத்தனை செல்வங்களும் கிடைக்கணும்னா அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் வந்து குளம், நீர், கடல், அனைத்து ஆறுகள் அனைத்துலேயுமே வந்து நீராடி உங்களுடைய பிரார்த்தனையை வந்து செஞ்சீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் நினைத்தது அனைத்துமே நன்மை அடையும், நல்ல நல்லதே நடக்கும். மக்கள் நன்மை பிஆர்பி வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். மக்கள் நன்மை பிஆர்பி வாழ்க வளமுடன்.